வேறயா?
Oh my God.
பயப்படாத பயப்படாத, அடிக்கடி இந்த மாதிரி தான் ஆகும். நான் 2 நிமிஷத்தில் சரியாயிரும்.
Thanks. என்ன சிரிப்பு?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஹலோ, என்ன
இனிமே குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்றா, ஏன் மேல சத்தியம் பண்றான்னு என்னென்ன சீனா போட்ட. ஆண்டவெல்லாம் இருக்கான், பீர்லே தண்ணி கலந்து குடிக்கிறாரு உன் ஹஸ்பண்டு.
சோஷியல் ட்ரிங்கர் தான், ஓவரா பண்ணாத. அங்க மட்டும் என்ன வேலைதான்? இதுலோட லிப்ஸ்டிக் வாங்கினதுக்கு காட்டு கத்து கத்துன பண்ணால உன் கிராமத்து பொண்டாட்டி. Organic fruit facial 5000 rupees அட்ரோனிக்ஸ். 5000 rupees.
அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. பார்த்தல்ல கேரிங்க, வாச வரைக்கும் வந்து ஊட்டி விடுவா என் டார்லிங்.
ஓ, பிரெட்ல ஜாம் தடவி கொடுக்கறதுல கேரிங்கா? உனக்கு அது கூட பிடிக்காம ரோடு கடையில போய் சாப்பிட்ற. என் ஹஸ்பண்ட பார்த்ததுல எனக்கு ஏதாவது ஒண்ணுனா தலைவலினா கூட துடு துடிச்சிருவாரு.
அதான் பார்த்தனே அன்னைக்கு அவர் சண்டை போட்டு கத்துன கத்து எங்க வீட்டு வரைக்கும் கேட்டுச்சு. அதுல அழுது அழுதுதான் உனக்கு தலைவலி வந்துச்சுன்னு எனக்கும் தெரியும். சும்மா சீன் போடாத.
சீன் போடுறனா?
பழைய சாக்ஸை மூந்து பார்க்கறத விட மோசமான விஷயம் பழைய காதலியை திரும்ப பார்க்கறது தான்.
ஏய், அவ்வளோலாம் ஃபீல் பண்ண தேவையில்ல. 2 weeks, just 2 weeks. புதுசா ஃபிளாட் வாங்கியிருக்கோம் ஹைதராபாத்ல.
ஹைதராபாத்லையா? எப்ப பார்த்தாலும் எதாவது தின்னுக்கிட்டே இரு.
ம்?
வா.
சாண்டிமா, ஹிராநந்தினில இருந்து மெயில் வந்திருக்கு.
என்னவா?
நீ கேட்ட லேக்யூ அபார்ட்மெண்ட் மாமா சண்டை போட்டு வாங்கியிருக்கேன்ல.
சூப்பருங்க.
எந்த ஃபிளாட்? எந்த ஃபிளாட்?
ஏய் சன்
எந்த ஃபிளாட்?
Hiranandini, Banjara Hills, Hyderabad.
அங்கதான் நாங்களும் வாங்கியிருக்கோம்.
Super super super. எந்த பிளாட் நம்பரு?
731.
நீங்க?
7:30.
Hi jolly.
அங்கே எதிர பிளாட்டா? சும்மா கலகரம். வாங்க, கோயின்சிடன்ஸுக்கு மேல கோயின்சிடன்ஸ். ஐ, ஒரே ஜாலி பண்றோம்.
ஜென்ம சனி உக்கிரமா இருக்கு. சந்திரனுக்கே போனாலும் சனி.